வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமலையில் துலாபாரம் கொடுக்குறது எப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக நம்ம இதில் பார்க்கலாம். நார்மலாக துலாபாரம் அப்படின்னா என்னென்னு பாருங்கள். நம்மளோட எடைக்கு சமமாக ஏதாவது ஒரு பொருளை தானமாக கோயிலுக்கு கொடுக்குறதாங்க அந்த துலாபாரம் அப்படிங்கிறது. நிறைய கோயில்களில், சிவன் கோயில், பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா துலாபாரம் வாசல்லே பெருசாக வச்சுருப்பாங்க. நம்மளை ஒரு பக்கம் தட்டில் உட்கார வச்சுட்டு இன்னொரு சைடு அதுக்கு நமக்கு என்ன துலாபாரம் கொடுக்க போகிறோமோ, அதுக்காக நம்ம என்ன மாதிரி பொருளை சுவாமி கோயிலுக்கு தானம் பண்ணுறோமோ அந்த பொருளை அதில் அடுக்குவாங்க. அரிசி மூட்டை, இல்லைன்னா பழங்கள், இல்லை காய்கறிகள், இல்லைன்னா அந்த பருப்பு, சர்க்கரை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் தானமாக கொடுப்பாங்க. எந்த பொருளை நம்ம எடைக்கு எடை வச்சு கோயிலுக்கு தானமாக கொடுக்குறோமோ அதுக்கு பேர் தாங்க அந்த துலாபாரம் அப்படிங்கிறது. இதில் நிறைய வேண்டுதலே வச்சுருப்பாங்க. குழந்தைங்களுக்கு நல்லபடியாக பிறந்தாங்கன்னா எடைக்கு எடை துலாபாரம் கொடுக்குறேன்னு சொல்லி வேண்டியிருப்பாங்க. அது மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா எடைக்கு எடை துலாபாரம் அதை பொருளாக கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் வந்து காயினே வேண்டியிருப்பாங்க, எடைக்கு எடை காயின் கொடுக்குறேன் அப்படின்னு கூட வேண்டியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கோயில்களில் இருக்குது. அது மாதிரி திருப்பதிலேயும் அந்த துலாபாரம் இருக்குங்க. மேலே திருமலையில் கோயிலுக்கு உள்ளே உள்ளே போனோம்னா, ராஜகோபுரத்தில் உள்ளே போனோம்னா கொடிமரம் இருக்கும். கொடிமரத்துக்கு நீங்கள் லைனில் போகும்போது பாருங்கள், கொடிமரத்துக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா துலாபாரம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல ஒரு போர்டு விட்டு வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான் நம்ம துலாபாரம் பண்ண முடியும் திருமலையை பொறுத்த வரைக்கும். இப்போ அந்த மாதிரி நம்ம ஒரு வேண்டுதல் வந்து ப பருப்பு கொடுக்குறோம், இல்லை அரிசி கொடுக்குறோம் அப்படின்னு வேண்டிட்டோம்னா அந்த கோயிலுக்கு நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிறது? திருமலைக்கு கீழேருந்து நம்ம பஸ்ஸில் எடுத்துகிட்டு போகிறதோ இல்லை தலை தூக்கிட்டு போகிறதோ ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். அது நடந்து போகிறவங்களாம் போகிறாங்கன்னா எப்படி போய் எடுத்துகிட்டு போவாங்க? அதுக்கெல்லாம் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் அதுக்கு. ஆனால் அந்த மாதிரியும் தூக்கிக்கிட்டு கீழேருந்து நடந்து வேறு போயிருக்காங்க, பஸ்ஸுலேயும் போயிருக்காங்க. பல விதமான வழிகளில் இங்கேருந்து இந்த பொருள்லாம் தூக்கிட்டு போய் பெருமாளுக்கு காணிக்கையாக செலுத்தியிருக்காங்க. அந்த மாதிரி காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா காயின் தான் நிறையா கொடுப்பாங்க. எடைக்கு எடை காயின் கொடுக்குறத வேண்டிக்கிட்டு வீட்டில் உண்டியலை நிறைய சேர்த்து வச்சுக்கிட்டு அதை மூட்டை மூட்டையாக கட்டிக்கிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து தங்களோட குழந்தைங்களுக்கும் தன்னுடைய கணவன்மார்களுக்கும் மனைவிகளுக்கும் அந்த துலாபாரத்தில் ஒரு தட்டில் அவங்கள உட்கார வச்சுட்டு இன்னொரு பக்கத்தட்டில் அவங்களுக்கு எடைக்கு எடை அந்த பொருளை வச்சு அப்படி தான் பெருமாளுக்கு காணிக்கையாக செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப காலமாக அதுதான் நடைமுறையில் இருந்தது. இது ரொம்ப சிரமமாக இருக்குதுன்னு சொல்லி அந்த பொருளெலாம் எடுத்துகிட்டு வரது வந்து பக்தர்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. அது தவிர வந்து ஒரு ஒரு பக்தர்களும் சாமி பார்க்க வெயிட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுற காலங்கள்லாம் அந்த பொது தரிசனத்தில் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்பொழுது அவங்க அந்த பொருளை எப்படி தூக்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறதுனால இந்த நடைமுறையே கொஞ்சம் மாற்றி ஒரு பல வருஷங்களாக இப்போ நடைமுறையில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த பொருளை எடுத்து வர வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அதுக்கு நீங்கள் துலாபாரத்துக்கு நேராக அந்த இடத்துக்கு போனோம்னா நம்ம எடைக்கு எடை யாரை வச்சு துலாபாரம் போட போகிறோமோ அவங்கள அந்த இடத்துல வச்சுட்டு இவங்களுக்கு எடைக்கு எடை நான் அந்த பொருளை கொடுக்கலான்னு சொல்லி சொன்னீங்கன்னா அந்த பொருளுக்கான விலை அன்றைய மார்க்கெட்டு விலை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு அரிசி மூட்டை அரிசி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிளான் பண்ணி சொ அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா உங்களை ஒரு தட்டில் உட்கார வச்சுட்டு அந்த ஆப்போசிட் தட்டில் எவ்வளோ இடம் பார்ப்பாங்க. அதில் நீங்கள் உங்களோட வெயிட் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ இருக்குன்னு வச்சுங்க. அந்த எழுபத்தஞ்சு கிலோவுக்கு அரிசி இன்றைக்கி பச்சரிசி என்ன ரேட்டுன்னு பார்ப்பாங்க. அந்த ரேட்டுக்கான பணத்தை நீங்கள் கொடுத்துட்டா போதும்.
அதுவே அந்த காணிக்கையாக அவங்க எடுத்துக்கிறாங்க. அந்த அரிசி அதிலே பெருசாக போர்டே போட்டிருக்காங்க, இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம்னு போட்டு அரிசி என்ன விலை, பருப்பு என்ன விலை, வெல்லம், அது மாதிரி சர்க்கரை தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கு போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன பொருள் வேணாலும் காணிக்கை செலுத்தலாம். அந்த அதிகாரிகள்கிட்ட போய்ட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், நான் மாதிரி பழங்கள்லாம் கொடுக்குறாப்புல இருக்கேன், இல்லை வந்து பருப்பு கொடுக்குறாப்புல இருக்கேன், இல்லை வெல்லம் கொடுக்குறாப்புல இருக்கேன் அப்படின்னு நீங்கள் எந்த தானியத்தை சொன்னாலும் சரி தான், அந்த தானியத்துக்கான அன்றைய மார்க்கெட் ரேட்டை அவங்க சொல்லுவாங்க. காயினாக கொடுக்குறதுனால கூட செய்யலாம். காயினாக கொடுக்குறதுனா கூட நீங்கள் எடைக்கு எடை அவங்க சொல்லிவிடுவாங்க, இந்த இவ்வளோ மதிப்பு வருங்க, உங்கள் எடைக்கு இவ்வளோ அஞ்சு ரூபா காயின் இவ்வளோ வரும், பத்து ரூபா காயின் இவ்வளோ வரும், ரெண்டு ரூபா காயின் இவ்வளோ வரும்னு சொல்லி அதுக்கான வெயிட்டு கூட அவங்க கண்டிப்பாக எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அவங்க என்ன அமௌண்ட்டு சொல்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அவங்க ரிசிப்ட் ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரிசிப்ட் வாங்கிட்டு மறுபடியும் போய் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு உண்டியலில் அந்த ரிசிப்ட்டை போட வேண்டியதாங்க. இதுதான் அந்த காணிக்கை நிறைவேற்றுற வழி. இப்போதைக்கு தற்சமயம் நடைமுறையில் இருக்கிறது இந்த மாதிரி வழி தாங்க. அந்த ரிசிப்டை வந்து அவங்க சாதாரண உண்டியல், ரெகுலர் உண்டியலில் எடுத்துக்க காணிக்கை மாதிரி எடுத்துக்க மாட்டாங்க. அந்த ரிசிப்டை எடுத்து அவங்க வந்து இந்த து துலாபாரம் உண்டியல்னு சொல்லி ரெண்டு பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஒன்று இந்தியன் பேங்க்கு, இன்னொன்று வந்து சிண்டிகேட் பேங்க். ரெண்டு பேங்க்லேயும் திரு திருமலையில் இருக்கிற ரெண்டு பிரான்ச்லேயுமே அவங்க வந்து இதுக்கான அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த துலாபார கணக்கு மட்டும் தனியாக அந்த பேங்க்கு தான் அமௌண்ட்டு போவாங்க. அந்த ரிசிப்ட் ஒண்டி அங்கே ஒண்டி கொடுத்துட்டு அந்த அமௌண்ட்டை அதில் கட்டிடுவாங்க. இந்த மாதிரி அவங்க அந்த டி துலாபாரம் அக்கௌண்ட்டை மட்டும் அந்த மாதிரி மாற்றிருக்காங்க. இதுக்கு நீங்கள் காயினாக கொடுக்குறாங்க, காயினாக நான் சேர்த்து வச்சுட்டேன், அதை வந்து நான் எப்படி எழுத, அதை கொடுக்காம எப்படி இருக்க முடியும்னு சொன்னால் அதையும் எடுத்துக்கிறாங்க. அவங்க எடுத்துக்காமலாம் இல்லை, அந்த பொருட்கள்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அந்த பருப்பு ஐட்டம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலோவ் பண்ணுறது இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்னா போதும், அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட்டை மட்டும் சொல்லுவாங்க. என்ன பொருள் கொடுக்குறோன்னு நினைக்கிறோமோ அந்த பொருளுக்கான அமௌண்ட்டு அன்றைய மார்க்கெட் ரேட்டு சொல்லுவாங்க. அதை நீங்கள் பணம் கட்டிடணும், அவ்வளோதான். அதில் அப்படியே உங்கள் ஈஸியாக வந்து துலாபாரத்தை துலாபார வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றிக்கலாம். காயின் நீங்கள் சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. எடுத்துகிட்டு போய் உங்கள் எடைக்கு எடை தாராளமாக காயினை கொடுக்கலாம். அவங்க வாங்கிப்பாங்க, வாங்கிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. நார்மலாக இதுமாரி மாற்றிருக்காங்க, ஆனால் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. காயினை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி துலாபாரம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக டிக்கெட்லாம் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் நார்மலாக சாமி தரிசனம் பார்க்க போகும்போது, இல்லை பொது தரிசனத்தில் போகலாம், இல்லை ஆர்ஜித சேவா, இல்லை முந்நூறு வருஷ சிறப்பு வழி தரிசனம், எதில் வேணாலும் டிக்கெட் எடுத்துகிட்டு நீங்கள் சாமி தரிசனத்துக்கு நார்மலாக நீங்கள் போகும்பொழுது அந்த கொடிமரத்தை தாண்டி உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த உங்கள் துலாபாரத்துக்கு போங்க. அங்கே அதுக்கான அதிகாரிகள் அங்கே இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் உங்கள் டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கான கைட்லைன் கரெக்டாக கொடுப்பாங்க. அவங்க யாருக்கு நீங்கள் துலாபாரம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள ஒரு தட்டில் உட்கார வச்சுட்டு அவங்க எடையை பார்த்துட்டு நீங்கள் என்ன பொருள் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான மதிப்பை சொல்லுவாங்க. பணம் கட்டிட்டு ரெசிப்ட் வாங்கிட்டு போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு சாமிகிட்ட அதை காமிச்சிட்டு கொண்டு போய் நீங்கள் உண்டியலில் போட்டுடலாம். அந்த மாதிரி ஒரு வசதி இப்போ துலாபாரம் மூலமாக திருமலையில் இப்போ நான் கரெக்டாக கரண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்குங்க. அது இப்போ ரொம்ப காலமாக நடைமுறையில் தான் இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. வாசல்லே நீங்கள் நிறைய இடம் பார்த்துருக்கலாம். அந்த துலாபாரத்துக்கு பக்கத்துலேயே போர்டு வச்சுருப்பாங்க. அரிசி இந்த விலை, வெல்லம் இந்த விலைன்னு தனித்தனியாக போர்டு வச்சுருப்பாங்க. நீங்களே பார்த்துருக்கலாம். இப்போ அந்த நடைமுறையில் தான் இப்போ இருக்குது. அதனால் நீங்கள் துலாபாரம் பண்ணுறது திருமலையில் வேண்டுதல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நிறைவேற்றிக்கிங்க. அப்படி இல்லை இங்கே மாதிரி துலாபாரம் வேண்டிக்கிட்டோம்னா எப்படி நிறைவேற்றுறது அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் பெருமாளை நினச்சி துலாபாரம் செய்கிறேன்னு நீங்கள் இப்போ கூட நீங்கள் வேண்டிக்கிட்டு தாராளமாக உங்கள் கோரிக்கை நிறைவேறின பிறகு பெருமாள்கிட்ட போய் உங்கள் காணிக்கையை சுலபமாக செயல்படுத்துறதுக்கான வழிகளை டிடிடி இப்போ ஏற்படுத்தியிருக்குங்க.
இந்த துலாபாரம் கொடுக்க நீங்கள் போகும்பொழுது உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் போகிறாங்களோ அவ்வளோ பேருமே இதில் கலந்துக்க முடியுங்க. எல்லாருமே கோயிலோட ராஜகோபுரம் தாண்டி உள்ளே போகும்பொழுது கொடிமரத்துக்கு இடது பக்கம் இருக்கிற அந்த துலாபார மண்டபத்துக்கு நீங்கள் தரிசனத்துக்கு போகும்போது அதுலேருந்து பிரிஞ்சு நேராக நீங்கள் துலாபார மண்டபத்துக்கு போயிடலாம். எல்லாருமே போகலாம். அதுக்கு வந்து எந்த வரமுறையும் கிடையாது. இதுக்கு வந்து வயது வித்தியாசமே கிடையாதுங்க. எல்லாருமே இதில் துலாபாரத்தில் அவங்க எடைக்கு எடை ஏதாவது பொருளுக்கு தானம் பண்ணலாம். அங்கே போயிட்டு நீங்கள் குடும்பத்தோடு எல்லோரும் இருந்து இந்த முடிச்சு இந்த துலாபாரம் நிகழ்ச்சியை முடிச்சுட்டு திரும்ப நீங்கள் அதே லைனில் வந்து திரும்ப ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் இது. இதுக்குன்னு தனி வரிசை கிடையாது, தனி டிக்கெட்டும் கிடையாது. நீங்கள் தரிசனத்துக்கு உள்ளே போகும்போதே நீங்கள் துலாபாரத்தில் போய் கலந்துக்கிட்டு திரும்பவும் மறுபடியும் வந்து அதே வரிசையில் கலந்து ஜாயின் பண்ணி திரும்ப சாமி தரிசனம் பார்க்கலாம். இந்த துலாபாரத்தில் நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் தானம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள், தங்கம், வெள்ளி, நாணயங்கள், அரிசி, வெல்லம், பருப்பு, கோதுமை, பழ வகைகள், தானியங்கள், கல்கண்டு, கடுகு, நெய், எண்ணெய் வகைகள், நெல், ஏலக்காய், மிளகு, ஜீரகம், நாட்டு சர்க்கரை, இதெல்லாம் நம்ம துலாபாரம் மூலமாக பெருமாளுக்கு காணிக்கை செலுத்தலாம். இந்த மாதிரி துலாபாரம் செய்கிறதுக்கான உங்களுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா அதை துலாபாரம் செஞ்சு உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிங்க. பெருமாளுக்கு பலவிதமான வேண்டுதல்கள், பலவிதமான காணிக்கைகள் இதெல்லாம் செய்யறதுக்கான வழிகள் பல இருக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் ஒன்று ஒன்றா நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.